ஹாய், நான் மகேஷ் kitchen Daavatலேருந்து. இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான ஒரு இன்க்ரீடியன்ஸ் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அது எப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. காஞ்ச மிளகா ஒரு 5 நம்பர். உங்களுக்கு காரம் எச்சா வேணுன்னா சேர்த்தி போட்டுக்குங்க, கம்மியாக வேணுன்னா கம்மியாக போட்டுக்குங்க, மிளகாய் தகுந்த மாதிரி. அடுத்தது பூண்டு ஒரு மீடியம் சைஸில் ஒரு 10 பல் போடுங்க. குருமிளகு 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன். அவ்வளோதாங்க நம்ம இன்க்ரீடியன்ஸ். இதெல்லாம் ஒட்டுக்கா போட்டு அரைச்சிக்குங்க. இது நம்ம வந்து வெட்டாக தான் அரைக்க போகிறோம். அதனால் ரொம்ப தண்ணி ஊற்றாமல் அளவாக சின்ன ஒரு பேஸ்ட்டு மாதிரி வர்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்குங்க. உப்பு போட்டுக்குங்க. முடிஞ்சால் அதிலே மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டுக்குங்க. ஏன்னா ரெண்டாவது நம்ம கலந்து இது பண்ண போகிறோம். சாரி, மிளகாத்தூள் வேண்டாம், மிளகா இருக்குது, மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் போட்டுக்குங்க. நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக மை மாதிரி அரைச்சிக்குங்க. ஏன்னா அந்த மீனில் அப்ளை பண்ணும்போது அது நல்லா கரகரப்பு இல்லாமல் இருக்கணும். இது மீன் வந்து டேம் பாறை வாங்கியிருக்கிறோம், கடல் பாறையும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை வாங்கிக்கோங்க. இந்த பாறை எதுக்காக சூஸ் பண்ணோம்னா, இதில் வந்து முள் கம்மியாக இருக்கும், குழந்தைங்க வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் ஜிலேபியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், முள் ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து முள் கம்மியாக இருக்கும், ஆனால் சேம் டேஸ்ட்டு தான் வரும். இது வந்து பாறைங்க, டேம் பாறை, கடல் பாறையும் கிடைக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை மேலே போட்டு ஒவ்வொரு மீன்லேயும் நல்லா எல்லா பக்கம் அப்ளை ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி கையில் அப்ளை பண்ணுங்கள். நல்லா எல்லா மீன்லேயும் இந்த மாதிரி வர்ற மாதிரி எல்லாத்துலேயும் நல்லா தடவி விடுங்க. ஏன்னா உப்பு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உப்பும் காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. நான் போட்ட அளவில் எனக்கு அந்த இது பிடிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு எல்லாத்தையும் ஒரு மினிமம் அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஊற வைங்க. இல்லை இன்ஸ்டண்ட்டாக வேணும்னா அப்ளை பண்ணி டக்குன்னு ஃப்ரீசரில் வச்சு ஒரு 2 நிமிஷத்தில் எடுத்துருங்க. எடுத்திங்கன்னா நல்லா இழுத்துக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஊறிடுச்சு மீன். நான் இது கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு மேலே வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு சாதா தோசைக்கல்ல வைக்காமல் நான்ஸ்டிக் வைங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, சாதா தோசைக்கல் இரும்பு வச்சோம்னா உங்களுக்கு மீன் வந்து அதில் அப்படியே பிடிச்சிக்கும், எடுக்க எடுக்க பூரா அதிலே ஒட்டிக்கும். அதனால் நான்ஸ்டிக் வச்சுக்கோங்க. நான்ஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, வேறு வழி இல்லை. இந்த மாதிரி ஐட்டத்துக்கு நம்ம பண்ணி தான் ஆகணும். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். நீங்கள் ஆயில் ஊற்றாதீங்க, கடலை எண்ணெய் ஊற்றாதீங்க, தேங்காய் ஊற்றுங்க. தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம கலக்கி வச்சுருக்கிற அந்த ஊறின மீன் எடுத்து போடுறோம். இப்போ நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வைங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஸ்பீடை வச்சோம்னா மேலெல்லாம் கரிஞ்சிரும், உள்ளே வேகாது. அதுக்காக ஒரு மீடியமாக வச்சிங்கன்னா நல்லா ஃபுல்லாக எல்லாமே ஈவனாக வெந்து வரும். நல்ல ஒரு டீப் ரோஸ்ட் கொடுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு உங்களுக்கு அது தெரியும், கருகிற மாதிரி இருந்ததுனாலே ஸ்மெல் வரும், இருமலெல்லாம் வரும். அப்போ நீங்கள் வந்து அடுப்பு அதுக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி போடுங்க. வேலை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். நல்லா சாப்பிட்ணுன்னா இப்படி பண்ணி தான் ஆகணும். நீங்கள் உடனே டக்குன்னு போட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு போட்டிங்கன்னா மேலெல்லாம் கரிஞ்சிரும், உள்ளே வேகாது, ஒரு சாப்பிட்றதுக்கு அந்த ஒரு திருப்தியே இருக்காது. இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் சேர்ந்து போனாலும் ஒரு மனப்பூர்வமாக உணர்ந்து பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி ரோஸ்ட் ஆயிருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த ஃபிஷ்ஷு வெந்துச்சா வேகலையாங்கிறது பார்த்தீங்கன்னா ஆயில் பூரா செப்பரேட் ஆயிடுச்சு. அதுதான் இதுங்க. இப்போ நம்ம வேறு பிளேட் பண்ணிக்குவோம். அருமையான மீனுங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சா கூட உங்களுக்கு ஒரு மாதிரி நெடி அடிக்கும், சாப்பிட முடியாது. இது வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் சுட்டு எடுக்கிறோம், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பச்சை மிளகா முடிஞ்சுன்னா அந்த பச்சை மிளகா அந்த எண்ணெயில் போட்டு அப்படியே வதக்கி எடுத்துட்டு மேலே லைட்டாக உப்பு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் வெங்காயத்தை வச்சு எலுமிச்சம்பழத்து மேலே 2 ட்ராப் விட்டுட்டு அதுக்கு மேலே லைட்டாக வடிவேல் சொல்கிற மாதிரி பரபரபரன்னு உப்பு தூவி விட்டு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெங்காயத்தை கட் பண்ணி எலுமிச்சம்பழம் 2 ட்ராப் விட்டுட்டு இந்த மாதிரி உப்பு மேலே போட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். வெறும் வெங்காயத்தையும் அப்படி சூப்பராக சாப்பிட்லாம். இது வந்து மகாராஷ்டிரா ஸ்டைலு. சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை ரெடி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.